உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
ஐயா சொன்னார், கிட்டத்தட்ட அவர் சொல்லி 4 மாதம் ஆயிடுச்சு. 10 நாளில் உங்களுக்கு வந்து 10 நாள் ஆயிடுச்சு, 4 மாதம் இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு
நீ வாங்கிட்டா நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
போராட்டத்தின் முன்னாலே யாராட்டமும் செல்லாதே. சிந்தாபாத் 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 போராட்டம் தான் நடைபாதை, புதிய உலகை நடைபாதை. உழைப்போர் உரிமை இயக்கம் வெல்லட்டும் வெல்லட்டும். கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். இலவச வீட்டுமனை பட்டா வழங்காததை கண்டிக்கின்றோம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஏலியம்பேடு மக்களுக்கு, ஏலியம்பேடு மக்களுக்கு, பூர்வக்குடி மக்களுக்கு வழங்காததை கண்டித்து கருப்பு கொடி போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். பூர்வக்குடி மக்கள் நாங்கள், ஓட்டு போட்ட மக்கள் நாங்கள், எங்களை வஞ்சிக்காதே. விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம், வரை விடமாட்டோம், விடமாட்டோம்.
சும்மா ஒரு 4 இதை மட்டும் மேற்பார்வையை பார்த்துட்டு சும்மா ரெண்டு இடம் இருக்கு பார்த்துட்டு கம்முன்னு போயிடுறாங்க.
ஒரு வாரமா நினைச்சிட்டு இருந்தேன், மறந்துடுறேன்.
தெரியல.
அழுத்தம் தராங்க இல்லை அவங்க எதுக்காக இந்த சாப்பாடு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக இதை போராடி இருக்கிற அந்த ஒரு வருஷ காலத்துக்கு இவங்க எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டாங்க. அதனால நம்ம உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மூலியமா அஜித்தோட தலைமையில் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது. நம்ம பொதுச் செயலாளர் ஜானகிராமன் தோழர், அதுக்கப்புறமா வந்து சீனிவாசன் தோழர், பவானி தோழர், இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. சேஷா தோழர்லாம் வந்திருக்காங்க.
சரி சார், சரி சார். அது வந்து ஒரு 5 வருஷ போராட்டம் வந்து நடத்திருக்கோம். இப்போ வந்து கார்த்திகை போராட்டம் போன வாரம் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இவங்க எதனால நடவடிக்கை எடுக்கல, யாருக்காக இவங்க அதிகாரிகள் வேலை செய்யறாங்கன்னு தெரியல. மக்களுக்காக தான் அரசாங்கம் தண்டி அரசாங்கத்துக்காக. நீங்க யாரும் போகாதீங்க, இங்கே பேசிட்டு இருக்கீங்க. அது வரையும் நம்ம கார்த்திகை போராட்டம் தொடரும். அது வரைக்கும் தொடரும். அதனால எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. நம்ம அஜித் வந்து வாங்க.